படித்து பட்டம் பெற்று ஒரு கிராமத்தில் பிறந்து அத்தோடு அவளோடு இணைந்து இந்த குழந்தைகள்லாம் சிறப்பாக பாடி இந்த கலாச்சாரத்தையும் இந்த தெய்வ வழிபாட்டையும் செய்தது இந்த ஊர் நலம் பெற, வருங்கால சந்தைகள் பெருக, நமது ஊருக்கு பெருமை சேர்த்து நம்ம ஊருக்கும் வருங்காலத்தில் சிறப்பாக நல்ல கிராமமாக வருங்கால குழந்தைகள் சிறந்த அமைய நம்முடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய அன்னமார் உடைய தெய்வத்தை இன்று சிறப்பாக பாடியதற்கு ஒத்துழைப்பு கொடுத்ததற்காக ஊர் பெரிய மக்கள் சார்பாகவும் எல்லோர் சார்பாகவும் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாலுக்குள்ள வெண்ண போல அண்ணார்களா அண்ணா பக்குவமே நீ வருவாய் அண்ணா அண்ணா.